சேலம் மாவட்டத்தில் நங்கவள்ளி டு மேச்சேரி போகிற ரோட்டில் JSW இருக்குது. இந்த ஒரு புது பாலம் குட்டப்பட்டி. இந்த புது பாலத்தை அப்படியே கிராஸ் பண்ணி போகும்போது JSW ஃபுல்லாகவே தெரியும். இதுக்கு பல கேட்டுகள் இருக்குது. சேலம்ங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கலாம், தமிழகத்தின் இரும்பு தேசம்னு. அதுக்கான அடையாளங்கள் தான் இரும்பாலை, அதற்கு பிறகு JSW. இந்த பாலத்துக்கு அடியில் ஒரு ட்ராக் ஒன்று போகுது. இந்த ட்ராக் வந்து இந்த பாலம் அமைக்கிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் ட்ராக்கை சுற்றிக்கிட்டு போகணும். கிட்டத்தட்ட 2.5 கிலோமீட்டர் மேலே இருக்கும், சுற்றிக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். இப்போ அந்த பாலம் அமைச்சதுக்கப்புறம் ரொம்ப ஈஸியாகிடுச்சு. இப்போ இந்த JSW இந்த ஒரு பவர் பிளான்ட்டை பற்றி தான் பேச போகிறோம். இதில் நிறைய பேர் நம்ம ஊர் மக்களுக்கு நிறைய வேலை செஞ்சிட்ருக்காங்க. நிறைய பேர்த்துக்கு இது ஒரு வாழ்வாதாரமாக இருக்குது. இந்த கம்பெனியில் யார் யாரெல்லாம் வேலை செய்கிறீங்கன்னு சொல்லுங்கள். இது ஒரு கேட் இருக்குது. அதுக்கப்புறம் மேச்சேரி டு மேட்டூர் போகிற வழியில் இன்னும் 2-3 கேட் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அண்ட் ஓமலூர் போகிற வழியில் இன்னும் ஒரு சில கேட்டுகள் இருக்குது. அங்கேயும் JSW இருக்குது. இந்த JSWவில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாம் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சேலம் வந்து நம்ம தமிழகத்தின் இரும்பு தேசம்ங்கிறது எல்லாத்துக்கும் தெரியுங்கிறத வெளிப்படுத்தி ஷேர் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் சேலம் தமிழ்நாட்டிலேருந்து இந்த ஒரு வீடியோ பார்த்தா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கங்க.